Tailor Chithra உங்களில் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, 42 இன்ச்சு ப்ளவுஸுக்கு ஃப்ரண்ட் டாட் வந்து எத்தனை இன்ச்சு வைக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான டிப்ஸ் தான். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கங்க மறக்காமல், சரிங்களா? இப்போ வந்து 42 இன்ச்சு ப்ளவுஸு 10.5 இன்ச்சுக்கு எடுத்துட்டேன். ஃப்ரண்ட் போர்ஷன் இது. இப்போ இதில் வந்து தையல் அளவுக்கு 1/4 இன்ச்சு நம்ம விட்டுறலாங்க. விட்டுட்டு அந்த தையல் அளவுக்கு விட்டதுலேருந்து பாருங்கள், இப்படி கிராஸாக தான் டேப் வச்சு மார்க் பண்ணணும். ஸோ இந்த மார்க் பார்த்திங்கன்னா 42 இன்ச்சுக்காரவங்களுக்கு 2.75 மார்க் பண்ணணுங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி 2.75 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து மறுபடியும் கீழே வந்து 1 இன்ச்சோ 1.25 இன்ச்சோ அவங்களுடைய பாடி சைஸை பொறுத்து நம்ம வந்து அந்த டக்குக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நேராக கிராஸ் கோடு போட்டு அங்கேருந்து இடுப்பு வரைக்கும் நம்ம கோடு போட்டுக்கலாங்க. லைன் பண்ணிக்கணும், மார்க் பண்ணி அந்த இடுப்போட ஹைட் எவ்வளோன்னு பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து சென்டரில் வந்து இந்த டாட்டுக்கு வந்து நம்ம குறிச்சிக்கலாம். 1 இன்ச்சோ 1.25 இன்ச்சோ அவங்களோட செஸ்ட்டு பொறுத்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி டாட் பிடிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, 42 இன்ச்சுக்காரவங்களுக்கு 2.75 தான் எடுக்கணுங்க. நீங்கள் 3 இன்ச்சு வச்சிங்கன்னா அந்த ப்ளவுஸோட பாயிண்ட் வந்து சென்டருக்கு போயிருங்க. ஸோ அது வந்து நல்லா இருக்காது. ஸோ 2.75 தான் கரெக்டான இது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.